இங்கே செல்லப்பாண்டி தன்னுடைய மகளை சேது வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தனக்கு தானே தண்டனையை கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு இந்த விஷயம். இது தெரிஞ்ச சேதுவும் வந்துட்டு நைட்டு வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு கார் மேலே அதுவும் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டே இங்கே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நல்லா அடிச்சுக்கோ, உன் குடும்பம் பண்ண தப்புக்கு என்னால் தான் எதுவுமே பண்ண முடியாமல் போச்சு, எங்கள் அப்பா பேச்சை மீறி, ஆனால் உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன் எங்கள் தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் பண்ண தப்புக்கு என் குடும்பமே இந்த அளவுக்கு தண்டனை அனுபவிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தத்தோட இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு சேதுவை அங்கிருந்து கம்பல் பண்ணி அவங்க வீட்டுக்கும் கூட்டிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன சேது அதுக்கு அடுத்த நாள் காலையில பொழுது விடிய இங்க எல்லாருமே வீட்டில் ஒன்று கூடி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல ஈஸ்வரியும் தாமரையும் தாமரையோட அம்மாவும் சொல்றாங்க ராஜாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, எப்படியும் அந்த செல்லப்பாண்டி இங்க அதாவது தமிழ்ச்செல்வியை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சே ஆகணும்னு ஒரு முடிவோட தான் இருக்கான். இப்படி அடிச்சுக்கிட்டா ஊர் மக்கள் எல்லாரும் ஏதாவது கேள்வி கேட்பாங்க, நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா பேசுவாங்க, அதை தாங்கிக்க முடியாத நம்ம எப்படியாவது தமிழ்ச்செல்வியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவனுடைய மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தை வச்சும் அதே போல தமிழோட வயிற்றுல வளர்ற குழந்தைய வச்சும் நம்மளை பிளாக்மெயில் பண்ணணும்னு நினைக்கிறான். அதுக்கு மட்டும் நம்ம இடமே கொடுத்துடக்கூடாது மாமான்னு சொல்ல, ஆமாண்ண எப்படியும் நம்ம இந்த தமிழை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கும் அவளுக்கும் என்னென்ன வித்தியாசம், அவன் பண்ண வேலைக்கு அவளை வீட்டில் கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு சோறு வேட போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கானா அந்த செல்லப்பாண்டி. ஆனா அதுக்கு இடமே கொடுக்க கூடாதுன்னு சொல்ல, அதுக்கு ராஜாங்கத்தோட அம்மாவும் ஆமாண்டா அந்த தமிழும் சரி தமிழோட குடும்பமும் சரி நம்ம வீட்டு வாசலை மிதிக்கவே கூடாதுன்னு சொல்ல, நீங்களே இவ்வளவு உறுதியா இருக்கும்போது நான் மட்டும் அதை மீறிட போறேன்னா என்ன, கண்டிப்பா நான் அதை மீற போறதில்ல. அந்த செல்லப்பாண்டி இங்க என்ன ஆனாலும் சரி அவன் செத்தே போனாலும் அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வரவே முடியாதுன்னு ராஜாங்கம் சொல்ல, இதை கேட்ட சேது ஒன்று சொல்றாங்க, சரிப்பா இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல, என்னடா சேது பண்ண போறேன்னு எங்க ராஜாங்கம் கேள்வி கேட்க அதுக்கு சேது சொல்றாங்க, இல்லப்பா அவரு சொன்ன டைம் வந்துட்டு எவ்வளவு நேரம் இருக்கு சொல்லுங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்க ஈஸ்வரி சொல்றாங்க, அது வந்துப்பா சேதுன்னு சொல்ல, சொல்லுங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது திரும்ப அந்த ஈஸ்வரி சொல்றாங்க, இன்னும் குறைஞ்ச நேரம்னு பார்த்தா எப்படியும் ஒரு 10 மணி நேரம் இவ்வளவுதான் இருக்கும், அதுக்குள்ள எப்படியாவது தமிழை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்ல, அந்த தமிழ் மட்டும் இல்ல தமிழோட மொத்த குடும்பமும் நம்ம வீட்டுக்கு வர போறதுல போக வேண்டிய இடமே வேற அப்படின்னு சொல்லி இங்க வந்து தான் கூட இருக்கவங்களை கூட்டிக்கிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிடுறாங்க. அது தெரியாத எங்க ராஜாங்கம் எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தா சரி அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்கன்னு தன்னுடைய தம்பிகளை அனுப்பி வைக்க எல்லாருமே இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அப்பாடா நம்ம நினைச்சது நடந்துடுச்சு, இந்த செல்லப்பாண்டி நம்ம கிட்டேயே சவால் விடுறான், கடைசியில நொந்து நூலாக போறது அவனாதான் இருக்கணும் ஈஸ்வரி செம காண்ல இருந்துட்டு இருக்காங்க. இங்க இருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற எங்க சேது வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி செல்லப்பாண்டி அப்படின்றவர் தனக்கு தண்டனை கொடுத்துக்கிறேன்ற பேர்ல எங்களோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும் எங்களோட குடும்பத்தோட பேரையுமே கெடுத்துட்டு இருக்காரு. அதுவும் இந்த மாதிரி எலெக்ஷன் டைம்ல யார் சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, தயவு செஞ்சு அவரை கம்ப்ளைண்ட் எடுங்க, தயவு செஞ்சு அவரை உள்ள பிடிச்சு போடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டை தான் இங்க சேது வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சேதுவோட கம்ப்ளைண்ட்டை அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ளவங்களும் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு எங்க செல்லப்பாண்டியை அரெஸ்ட் பண்றதுக்காக வராங்க. கூடவே எங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எல்லா ஆட்களுமே வர எங்க செல்லப்பாண்டி தனக்கு தானே தண்டனை கொடுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு சும்மா நிறுத்தியா அப்படின்னு சொல்லி எங்க செல்லப்பாண்டியை போய் திட்டுறாங்க. அங்க இருக்கிற அதாவது தமிழோட தங்கச்சி, அவங்க அம்மான்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப பதட்டப்படுறாங்க. என்னாச்சு சார், எதுக்கு சார் அப்படின்னு சொல்லி எங்க தமிழோட அம்மா கேட்க, இங்க இவர் மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, தேவையில்லாம பெரிய குடும்பத்தோட பேரை கெடுக்கிறாருன்னு சொல்லியும் அவருடைய அரசியலை வந்துட்டு கெடுக்கணும் அப்படின்றதுக்காக யாரோ ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு செயல்படுறாருன்னு சொல்லியும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் இவர் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்னு சொல்ல, இதை கேட்ட செல்லப்பாண்டி நீ என்ன பண்ணாலும் நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன்னு சொல்ல, இந்த இடத்த விட்டு நீ எப்படி நகர மாட்டேன்றதை நாங்களும் பார்க்க தானே போறோம் அப்படின்னு சொல்லி அவரை வலுக்கட்டாயமா அங்கிருந்து தூக்கிட்டே போயிடுறாங்க. தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அங்க நிக்க வைக்க எங்க செல்லப்பாண்டிக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாம் அந்த ஈஸ்வரியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப பதட்டத்துல நின்றுட்டு இருக்கப்பதான் எங்க சேது உள்ளேந்து வெளியில வர்றாரு. என்னமோ உன் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு சொன்னேன், ஆனா இப்போ நான் உன்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கேன் பாருன்னு சொல்லி எங்க செல்லப்பாண்டியை பார்த்து எங்க சேது கேள்வி கேட்க சேது வந்து சொல்லி திட்டினதுமே எங்க செல்லப்பாண்டியால தாங்கிக்கவே முடியல. முதல்ல அவரை என் கண்ணு முன்னாடி நிக்க விடாம உள்ள கூட்டிட்டு போங்கன்னு சொல்ல அந்த போலீஸும் எங்க செல்லப்பாண்டியை தர தரன்னு உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. எங்க சேது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்பதான் மாமா நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இந்த செல்லப்பாண்டியும் சரி அந்த குடும்பம் சரி ஒன்றும் இல்லாமல் ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்னப்பா இப்படி சொல்ற, என்ன இருந்தாலும் சேது உன் குழந்தை அங்கே தமிழோட வயிற்றுல வளருதுன்னு சொன்ன உடனே எங்கள் சேதுக்கு ஒரு மாதிரி ரொம்பவே ஃபீல் ஆயிடுது. ஆனால் அதை வச்சு என்னை யாரும் பிளாக்மெயில் பண்ண முடியாது, எனக்கு என் குழந்தை முக்கியம்னா அதை அவள் பெற்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போகட்டும், ஆனால் அவளை நான் மன்னிக்கவும் மாட்டேன் ஏற்றுக்கவும் மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி வண்டியில் ஏறத்துக்காக போகும்போது அவங்க கூட சித்தப்பாவும் வந்திருக்காங்க. ரெண்டு சித்தப்பா எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க நேரத்துல தான் இங்கே யாருக்குமே தெரியாமல் ஒரு போலீஸ் வராரு. இங்கே போலீஸ் வந்துட்டு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, நானே இந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் வேலை பார்க்குறேன், உங்களோட கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லி ஒரு ஃபோன் வந்த அன்னைக்கு நானும் கூட இருந்தேன் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. இதை கேட்ட சேதுவும் அதான் யார் என்னன்னு எங்களுக்கு எல்லா தகவலும் தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்ல இங்கே போலீஸ் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அன்னைக்கு உங்கள் ஒய்ஃப் தான் ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு இங்கே அதான் எங்கள் செல்லப்பாண்டியோட பங்காளி அந்த போலீஸ் சொல்கிறது எல்லாமே போய் அன்னைக்கு ஃபோன் வந்தபோது இவர் பயங்கரமான போதையில் இருந்தார். யார் ஃபோன் பண்ணா எதுக்காக ஃபோன் பண்ணாங்க அப்படின்ற விஷயம் கூட அவளால் சொல்லக்கூட முடியலை. அப்படிப்பட்டவர் எப்படிப்பா கரெக்டாக உன் ஒய்ஃப் தான் ஃபோன் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்க முடியும். அதுவும் இல்லாமல் ஃபோன் வந்தது காலையில், நைட்டு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தமிழ் வந்துட்டு நைட்டு தான் ஃபோன் பண்ணாங்க. நைட்டு ஃபோன் பண்ணப்போ அட்டன் பண்ணது எங்கள் செல்லப்பாண்டியோட பங்காளி தான். ஆனால் அது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் அன்னைக்கு சரியான தண்ணி, அவரால் கிளம்ப கூட முடியலை, போதையில் படுத்து உறங்கிடுறாரு. ஆனால் இந்த விஷயத்த தமிழ் தான் ஃபோன் பண்ணி சொன்னால் அது மூலமாக தான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்றது ரொம்ப பெரிய தப்பு. அது அப்படி ஒன்று நடக்கவே இல்லை அடுத்த நாள் எங்கள் தாமரை தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க. தாமரையுடைய ஃபோனை தான் இவர் எடுத்து பேசியிருக்காரு. அப்போதான் வந்து இவர் விஷயத்த சொல்கிறாரு. இங்கே பாருங்கப்பா தம்பி, எனக்கு ஃபோன் பண்ணது உன்னோட ஒய்ஃப் தமிழ்ச்செல்வி கிடையாது. அடுத்த நாள் காலையில் கல்யாணத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணது. ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரத்திலே போலீஸ் எல்லாருமே அங்கே வந்துட்டோம். ஆனால் நீ சொல்கிற மாதிரி நைட்டு எந்த ஃபோனுமே கல்யாணத்தை நிறுத்த சொல்லி வரலப்பா. அதுவும் இல்லாமல் முக்கியமாக தமிழ்ச்செல்வின்ற ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணவே கிடையாது. ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணியிருந்தாலும் இந்த விஷயத்த வந்துட்டு எனக்கு தான் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பாங்க. அப்படி எந்த இன்ஃபார்மும் எனக்கு பண்ணலை. காலையில் ஒரு இன்ஃபார்ம் வந்தது, இந்த மாதிரி கல்யாணத்தை நிறுத்த சொல்லி ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணதா சொன்னாங்க. அந்த பொண்ணு யார் என்ன அப்படின்ற தகவல் கூட எங்களுக்கு தெரியல. அதுக்கு பிறகு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்தபோது அன்னைக்கான டேட்டில் அன்னைக்கான நம்பர்லேருந்து எந்த ஃபோன் எங்களுக்கு வந்துச்சு, அதை யார் பண்ணாங்க அப்படின்றத செக் பண்ணி கண்டுபிடிச்சதுல இதோ இருக்கானே இவன் தான்ற மாதிரி எங்கள் ரெண்டு பேரை விட்டு கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. யாருன்னு பார்த்தா ஆறுமுகம். ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு வந்த உடனே எங்கள் சேதுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்ன சொல்கிறீங்க, எனக்கு இவனை தான் நல்லா தெரியுமே, இவனை தான் நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன், இவனு கூட தான் உண்மையை சொல்லணும், இவன் கூட தான் உண்மையை சொல்லணும்னு என்கிட்ட காத்துக்கிட்டு இருந்தான். ஆனால் கடைசி வரைக்கும் இவன் சொல்லலை. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல, அதான் நான் சொல்கிறேனேப்பா, அந்த மாதிரி எந்த ஃபோனும் வந்திருந்தா எனக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கன்னு. ஆனால் உன் ஒய்ஃப் தமிழ்ச்செல்வி பண்ணலை, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே சேது வந்து ரொம்ப ஷாக் ஆகி பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஆறுமுகத்தை போட்டு அடித்த அடியில் அவன் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. ஆமாம், எனக்கு என்கிட்டேருந்து ஃபோனை வாங்கி பண்ணது உங்கள் வீட்டில் இருக்க தாமரை, அந்த பொண்ணு தான் என்கிட்டேருந்து ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னது அப்படின்னு சொல்ல உடனேயே எங்கள் சேது பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. கூட நிற்கிறவங்க சித்தப்பாலேருந்து எல்லாரும் பேர் அதிர்ச்சியாக, நீங்கள் சொல்கிறது உண்மைதானான போலீஸையும் ஆறுமுகத்தையும் உலுக்கி உலுக்கி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பிறகு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே போலீஸும் சொல்கிறாங்க, கூட நிற்கிற அந்த ஆறுமுகமும் சொல்கிறாங்க. இப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. ஐயோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே, என்னுடைய தமிழை நானே வெறுத்து ஒதுக்கிட்டேனே அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலையோட இங்கேருந்து ஓடி பார்த்தா அங்கே தமிழையும் காணும், தமிழோட குடும்பத்தையும் காணும். என்ன ஆச்சு, இங்கே யாரையுமே காணும், முதல்ல நீங்கள் நடந்த விஷயத்த வீட்டில் அப்பா கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்லி தன்னுடைய சித்தப்பாவெல்லாம் அனுப்பி வச்சிடறாங்க. அதுக்கு பிறகு அவங்க எல்லாருமே வீட்டுக்கு போய் ராஜாங்கத்துக்கிட்ட உண்மையை சொல்ல போனா அங்கே ராஜாங்கத்திட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் அவருமே ரொம்ப அதிர்ச்சியில, சேது எங்கே இப்போ அப்படின்னு சொல்லி கேட்க, சேது தமிழை பார்க்கறதுக்காக தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே ராஜாங்கமும் நானும் கிளம்புறேன்னு சொல்லி ரொம்ப ஆவேசத்தோட கிளம்ப செல்லப்பாண்டியையும் அரெஸ்ட் பண்ணவங்களை விடுதலை பண்ண சொல்லிடுறாங்க. செல்லப்பாண்டியும் வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்கே தமிழை காணும். தமிழ் வீட்டில் இல்லை, அவங்க அம்மா பாட்டி தங்கச்சி 3 பேர் தான் இருக்காங்க. தமிழ் எங்க தமிழ் எங்கன்னு சொல்லிட்டு தேடி வரேன். தமிழை எதுக்கு திரும்பவும் அவளை ஏதாவது பண்றதுக்கா இருக்குமோ நினைச்சு பயந்து போய் நிற்கிறவங்க, என்னை பார்த்து பயப்படாதீங்க, நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லி எங்க சேதுவை தலையில அடிச்சுட்டு அழுதுட்டு உட்காந்துடுறாரு. இதை பார்த்து தமிழோட அம்மாவும் என்ன மாப்பிள்ள எதுக்கு அழுவுறீங்கன்னு சொல்லி கேட்க, நான் தமிழை இப்போ உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறி அழுகிறாரு. தமிழ் இப்போ வரைக்கும் எங்க கூட தான் இருந்தா, ஆனா இப்ப காணுமே அப்படின்னு சொல்லி எங்க தாமரை சொல்ல, தமிழ் எங்க போனா, எங்கடி அக்கா எங்கடி அப்படின்னு கேட்குறாங்க.
அக்கா எங்கேயோ பக்கத்தில் போகிறேன்னு சொல்லிட்டு போனாமா அப்படின்னு சொல்ல, அவளை ஏன்டி இப்போ தனியாக விட்ட அப்படின்னு இங்கே வந்துட்டு அவங்க அம்மாவும் கேட்குறாங்க. நான் போய் பார்க்குறேன்னு சொல்லி இங்கே தமிழை தேடி அலைகிறாங்க. ஆனால் தமிழ் எங்கேயுமே கிடைக்கல. அக்கம் பக்கம் எங்கேயுமே அவங்கள காணும். இப்படி எங்கேயுமே காணாத தமிழை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒருவேளை தமிழ் என்னை விட்டு போகிறதுக்காக எதுவும் முடிவு பண்ணி வேற எங்கேயும் போயிட்டாளா மாமா, என்னால் அவள் இல்லாமல் இருக்க முடியாது. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். எந்த தண்டனையாக இருந்தாலும் அந்த கடவுள் எனக்கு அந்த தண்டனையை கொடுக்கட்டும். ஆனால் அவளை அந்த கடவுள் தண்டிச்சிடக்கூடாது. எனக்கு தமிழ் வேணும். தமிழ் கூட நான் கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழணும். என்னுடைய கோவம் தான் எனக்கு முதல்ல இருக்கிற மிகப்பெரிய பலவீனமே. அது இருக்கிறதுனால தான் இப்போ எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கிடைச்சிருக்கு. அந்த கோவத்தை தூர தூக்கி போட்டிருந்தேன்னா இந்நேரம் உண்மை என்னென்னு கண்டுபிடிச்சு தமிழ் மேலே தப்பு இல்லைன்னு நானே நிரூபிச்சிருப்பேன். ஆனால் தமிழும் ஃபோன் பண்ணியிருக்காமாமா, ஆனால் அது அவளால் தான் நடந்திருக்குன்னு அவளுக்குள்ளேயும் மிகப்பெரிய குற்ற உணர்ச்சி இருந்திருக்குன்னு சொல்ல, இதை கேட்டவங்களும் கொஞ்சம் அழாமல் இரு சேது, கண்டிப்பாக தமிழ் கிடைச்சிருவான்னு சொல்லி இங்கே சேதுக்கு தைரியம் சொல்ல, அங்கே ஈஸ்வரி கூட இருக்கிற தாமரை, தாமரையோட அம்மான்னு சொல்லி எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான அதிர்ச்சியில் இருக்க. எங்கள் ராஜாங்கத்துக்கு இன்னும் உண்மை மட்டும் தெரியல. எங்கள் தமிழ் சொல்லலைன்ற விஷயம் மட்டும்தான் தெரிஞ்சு வந்திருக்காங்களே தவிர தாமரை தான் அந்த விஷயத்த பண்ணான்ற விஷயத்த இன்னும் சொல்லலை. அது தெரிஞ்சதுக்கு பிறகு எங்கள் ராஜாங்கம் கண்டிப்பாக தாமரையும் தாமரையோட அம்மாவையும் சும்மா விட மாட்டாரு. அந்த வீட்டிலேருந்து வெளியில அனுப்பக்கூட தயங்க மாட்டாரு. இப்போ இங்கே தமிழை காணோம் காணோம்னு தேடிட்டு இருக்க நேரத்தில் இங்கே அப்போதான் வந்துட்டு சேதுக்கு ஒரு என்ன வருது, தமிழ் ஒருவேளை அவளுக்கு எப்போதுமே பிடிச்ச அந்த பள்ளிக்கூடத்து வாசல்ல இருப்பாளா, இல்லை இந்த பள்ளிக்கூடத்துக்கு வெளியில அங்கே ஒரு கொலைக்கரை இருக்கே அதில் தான் இருப்பா அப்படின்னு நினச்சிட்டு நேராக ஓடுறாங்க. அங்கே போய் பார்த்தா தமிழ் அழுதுகிட்டு தனியாக உட்காந்துருக்காங்க. தனியாக உட்கார்றது மட்டும் இல்லாமல் நேராக குளத்தங்கரையில் போய் நிற்கிறாங்க. அது கொஞ்சம் வந்துட்டு ஆழமான பகுதி. அது மட்டும் இல்லாமல் அவங்க பின்னாடி நிற்கிற சேதுவை கவனிக்காம எல்லாம் என்னால் தான், நான் பண்ண ஒரு தப்பால் என் குடும்பம் என்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுது. எங்கள் அப்பாவை இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. என்னால் எங்கள் அப்பாவோ எங்கள் வீட்டில் இருக்கவங்கள கஷ்டப்பட வேண்டாம். இதுக்கப்புறம் என்னைய பற்றி என் வாழ்க்கையை பற்றி அவங்க கவலைப்படவே வேண்டாம்னா நான் உயிரோடு இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு கீழே விழ போகிற நேரத்தில் எங்கள் சேது வந்து கையை பிடிக்க விடுங்க அப்படின்னு சொல்லி கையை விட்டுட்டு இங்கே கீழே விழ போகிறாங்க. திரும்ப கையை பிடிச்சி இழுத்து இங்கிட்ட வந்து தள்ளி விட்டு என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுலன்னு சொல்லி இங்கே வந்து தமிழை திட்டுறது மட்டும் இல்லாமல் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேது அழுகிறத பார்த்ததும், நீங்கள் எதுக்குங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? மன்னிப்பு கேட்க வேண்டியது நான் தானே. நான் பண்ண தப்புக்கு தானே இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் மனசில் எவ்வளோ வலி வேதனை இருந்திருந்தா இன்னைக்கு நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணியிருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதை கேட்டதுமே நான் இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்க கூடாது தான். அதுவும் உன்கிட்ட எனக்கு பிடிச்ச உலகத்தில் ரொம்ப பிடிச்ச பொண்ணு நீ, ஆனால் உன்கிட்ட நான் இவ்வளோ கோவத்தை காட்டியிருக்க கூடாது தான் அப்படின்னு எங்கள் சேது ரொம்ப கதறி அழுகிறாரு. இதை பார்த்த தமிழ் வந்துட்டு எங்கள் ஓடி வந்து அணைக்க எங்கள் சேதுவும் அணைச்சிட்டு சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு, இப்போ யார் எதனால் அதை பண்ணாங்க அப்படின்ற எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு. உங்கள் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நான் அனுப்பி வச்சது தப்பு தான். ஆனால் அங்கே போனதுனால தான் எனக்கு உண்மையே தெரிய வந்தது தமிழ், என்னை மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லி எங்கள் அழுகிற சேதுவை பார்த்ததும் தமிழுக்கு வார்த்தையே வரல. இதுக்கப்புறம் இப்போ இல்லை, எப்போதும் நான் உங்ககிட்ட கோவத்தை காட்ட மாட்டேன், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் தமிழ் பொறுக்க முடியாமல் அழுக கண்ணீரை தொடச்சி விட்டு வா போகலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
இங்கே தமிழும் சேதுவும் ரொம்ப சந்தோஷமாவே வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதே நேரம் ராஜாங்கத்துக்கும் உண்மையெல்லாம் தெரிய வருது. அவர் கோபத்தோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காரு.